இன்று என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கத்தோலிக்கல் அல்லாத சபைகள், அதில் பார்த்தீங்கன்னா நிறைய புதுமைகள் நடக்குது. தன்னையே தூய ஆவி என்று பெயர் வைத்துக் கொள்ளும் அந்த ஆவி யார் என்று பார்த்தால் சாத்தானின் ஆற்றலால் வரும் ஆவி. வாசிச்சுட்டு நான் வரேன். அது வந்து என்னன்னா, இதையும் வாசிச்சாக்கா இதையும் வந்து ஈஸியாக மிஸ்இன்டர்பிரேஷன் சொல்லுவாங்க. மிஸ்இன்டர்பிரேஷன் சொன்னீங்கன்னா மேற்கோள் காட்டுங்க, காட்டிட்டு சொல்லுங்க, ஐயா இந்த பார், கடவுள் வந்து வஞ்சக ஆற்றல் வச்சில்ல, கடவுள் வந்து மறைபொருள் வச்சில்ல, கடவுள் திருச்சபை வைத்தில்லை, அதாவது கத்தோலிக்க திருச்சபை கடவுளின் திருச்சபை இல்லை, அன்னை மரியாள் கடவுளின் தாய் அல்ல, இப்படியெல்லாம் காட்டி வந்தாதான் நீங்க வந்து பெந்தகோஸ்து சபையில நடக்கக்கூடிய அடையாளங்கள் தூய ஆவியின் வல்லமையால் நடக்கும் அடையாளங்கள் என்று நிரூபிப்பதாக பொருள்படும். சும்மா இதெல்லாம் மிஸ்இன்டர்பிரேஷன் அப்படின்னா நீ வந்து மக்களை சிலை வழிபாட்டை நோக்கி அழைத்து செல்கிறாய். மேற்கோள் காட்டாமல் சொன்னால் மேற்கோள் காட்டுங்க, நான் ஒரு லட்சம் ரூபாய் குறையாமல் தருகிறேன். ஏன் நான் ஒரு லட்சம் ரூபாய் தரேன்னா உங்களை ஊக்குவிக்கல, நான் தப்பித்துக் கொள்ள, எனக்கு தான் அந்த உண்மை வேண்டும். மேற்கோள் நான் தேடுகிறேன், பைபிள்ல அங்கே இங்கே அலசுறேன், சிசிசியில அலசி பார்க்கிறேன், எங்கேயுமே வந்து அருங்கொடை இயக்கத்தில் நடக்கக்கூடிய அடையாளங்கள் கடவுளால் செய்யப்பட்டவை என்று காட்ட எந்த மேற்கோளும் இல்லை. அதுக்கு அடுத்து வருகிறேன். எதுக்குன்னா அப்புறம் ஏன் ஆதி திருச்சபையில அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்பீர்கள் அல்லவா? அது அடுத்த இதுல வரேன். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னுடைய மேற்கோளை ஃபர்ஸ்ட் காட்டி விடுகிறேன். என்னன்னா பாருங்க, ஏழுல இருந்து படிப்போம். ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல ஏழு எடுத்துங்க. அதுல நெறிக்கேட்டை விளைவிக்கும் ஆற்றல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. நெறிக்கேட்டை விளைவிக்கும் ஆற்றல், அது என்ன? சும்மா அப்படி படிச்சுட்டே போக. நெறிக்கேடு என்ன? அண்ணன் இவர் நம்ம மார்ட்டின் லூத்தர் கணக்குப்படி பார்த்தால் பாவம் செய்ய வைப்பது. பாருங்க, மிஸ்இன்டர்பிரட்டட் வேர்ட். பாவம் எங்க இருக்கு? பாவம் செஞ்சவங்க நரகம் எந்த இடத்துல இருக்கு? பாவிகளை தான் நான் தேடி வருகிறேன், அவங்களுக்கு தான் நான் மீட்பை தரப்போறேன் அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. தவிர என்ன சொன்னார்? பாவம் செய்யறேன்னா உனக்கு மோட்சம்னு எங்க சொன்னார்? இல்ல, அதுக்கு ஒரு சப்ஸ்டான்சியேஷன் இல்லை. ஆனால் சொல்கிறார். ஏன்னா உலகமே அதை நம்பிக்கொண்டிருக்கிறது. ஏன்? உலகத்தில் இருக்க அனைத்து சபையும் அதை சொல்கிறது, அனைத்து மதங்களும் சபைகளும் என்ன சொல்லுது? பாவம் செஞ்சா நரகம், புண்ணியம் செஞ்சா மோட்சம், இல்லையா? அதுவே டோட்டலா மிஸ்இன்டர்பிரட்டட் ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்லதான் நாம் நாங்கள் ப்ரோக்ராமே செய்கிறோம், அதன் மூலமாக அதை வெளிப்படுத்தி காட்டுகிறோம். அப்ப மிஸ்இன்டர்பிரட்டட் கருத்து கொண்டு வந்து இதுல வச்சீங்கன்னா இந்த ஏழாவது வசனத்துல நெறிக்கேடு என்றால் என்ன? பாவம் செய்ய வைப்பது, சரியா? அப்ப வஞ்சகாற்றல் அப்படின்னா பதினொன்னுல பாத்தீங்கன்னா கடவுள் அவர்களை வஞ்சகாற்றலுக்கு உட்படுத்தினார்னா கடவுள் அவங்க நம்மளை வந்து பாவம் செய்ய வைக்கிறார். நான் ஒரு இன்டர்பிரேஷன் எடுத்தேன்னா அது முரண்படக்கூடாது. குறிப்பா எங்க முரண்படக்கூடாது என்றால் கடவுளை ஒரு இழிவான நபர் என்று, ஒரு அசிங்கமானவர் என்று, நாம் சொல்லும் விதத்தில், அது தேவதூஷணம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த விதத்தில் நான் இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது, பொருள் எடுக்கக்கூடாது. அப்ப மார்ட்டின் லூத்தர் கருத்தை இதில் வைத்தால் கடவுள் கடவுள் அல்ல, அதாவது சாத்தானை போன்றவர் என்று பொருள் தந்துவிடும். கத்தோலிக்க திருச்சபை சொல்லும் கருத்தை எடுத்தால்தான், நல்லா புரிஞ்சுங்க, என்னுடைய கருத்தை எடுத்தால்தான் அப்படின்னு நான் சொல்லலை. நான் சொல்வதெல்லாம் கத்தோலிக்க திருச்சபையின் கருத்துக்கள். உங்களுக்காக நீ உங்களுக்கு டைம் இல்லை தேடி அலசி பார்க்கறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு வாழ்நாள் போதாது, எனக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருத்தரும் நாற்பது ஆண்டுகள் செலவு பண்ண முடியும். நான் நாற்பது ஆண்டு செலவு பண்ணி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். பைபிளில் ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய வார்த்தைகள் பயன்படுத்த, நான் அந்த வார்த்தை பயன்படுத்துவதில்லை. நான் எல்லாமே வந்து தூயாவி சொல்லி தந்தார் என்றுதான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். தூயாவி எப்படி சொல்லி தருவார்? நேராக வந்துட்டு உட்காந்து கிளாஸ் எடுக்க மாட்டார். அந்த பார் இந்த வசனத்தை பார், அந்த வசனத்தை பாருன்னு காட்டிட்டே வர்றார் நாற்பது ஆண்டுகளாக. அதை வைத்துதான் நான் பேசும்பொழுது அது எங்கே இருக்கும், இருக்க வேண்டும். தூயா இங்கே சொன்னால் அது அங்கே இருக்க வேண்டும். எங்கே என்றால் சிசிசியில் இருக்க வேண்டும். நான் சொல்லும் கருத்துக்கள், அதாவது எனக்கு தூயாய் சொன்ன கருத்துக்கள் என்று நான் நம்பும் ஒரு கூற்று சிசிசியில் இல்லை என்றால் எனக்கு சொன்னவர் தூயாவி அல்ல. அதான் ஒருத்தர் எடுத்து இன்டர்பிரேட் பண்ணி சொல்லுவோம். இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபரும் எடுத்து சொல்லக்கூடியவர்கள். இன்டர்பிரேட்னா இதோடைய பொருள் நெறிக்கேடு உங்களுக்கு தெரியாது. இன்டர்பிரேட் பண்ணி பார்த்தால்தான் நெறிக்கேடு என்றால் என்ன என்று புரியும். நெறி என்றால் என்ன? வழி. கேடு என்றால் அந்த வழியை கெடுப்பது, வழி இல்லாமல் செய்வது, இல்லை மாற்று வழிக்கு அழைத்துச் செல்வது. இது பேர் நெறிக்கேடு. குறிப்பாக மாற்று வழிக்கு அழைச்சு அழைத்துச் செல்வது. மார்ட்டின் லூத்தர் செய்வது ஒரு நெறிக்கேடு. ஏற்கனவே திருச்சபை என்ன செய்தது என்றால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக கடவுளின் குடும்ப உறவை கேட்பவர்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்று நம்பி வந்து கொண்டிருந்த காலத்தில் அந்த கவனம் இல்லாத நிலையில் திருச்சபை இருந்த பொழுது இவர் வந்து ஒரு நெறிக்கேட்டை உருவாக்கி இந்த நம்பிக்கையிலிருந்து பாவம் குறித்த நம்பிக்கையை நோக்கி அழைத்துச் செல்கிறார். பாவம் செய்தால் நரகம் என்ற ஒரு நம்பிக்கை, அதை அடிப்படையாக வைத்துதான் இந்த தொண்ணூத்தஞ்சு கேள்வி கேட்கிறார். எப்படி பாவம் போகும்? அடிப்படை என்னன்னா எப்படி பாவம் மன்னிக்கப்படும்? பாவ மன்னிப்பு சீட்டுன்னு பேர் தான் பாவ மன்னிப்பு சீட்டு. அது வந்து கன்ஃபெஷன். கன்ஃபெஷன் நாம் வந்து அறிக்கை அடிக்கிறோம். என்னுடைய பாவத்தை நான் அறிக்கை அடிக்கிறேன். பாவ மன்னிப்பு என்ற வார்த்தை நம்மை தவறாக அழைத்து செல்கிறது. ஏன்னா அந்த புரிதல் காரணமாக. அப்ப அவர் கேட்கிறார், ஏன் காசு கொடுத்தா எப்படி அவன் பாவம் மன்னிக்கப்படும் அப்படின்னு கேட்கிறார். நல்ல கேள்விதான். ஆனா காசு அங்க கொடுத்தது பாவம் மன்னிக்கப்பட அல்ல, அதை மறந்து விடுகிறார்கள் பிரிஞ்சு போனவங்களா. காசு கொடுத்தது திருச்சபை என்ற கடவுளின் குடும்பத்திற்கு உதவுவ. அப்ப பாவம் காசு கொடுக்கறதுனால எப்படி போகுது? பாவம்னா என்ன கடவுளை பொறுத்தவரையிலும் என்றால் உறவு கேட்காத நிலை. அப்ப நான் காசு கொடுக்கிறேன், எதுக்கு கொடுக்கிறேன்? கடவுளுடைய குடும்பத்திற்கு கொடுக்கிறேன். அப்படின்னால என்ன ஆயிடுச்சு? நான் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறேன். நான் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறேன் என்ற நிலைப்பாடு வந்ததுமே எனக்கு மீட்பு பெறும் தகுதி வந்துவிடுது. பாவம் போச்சாலே அங்கே பிரச்சனை இல்லை, அதை பத்தியே கடவுள் கவலைப்படல. பாவம் செய்யாமல் இருப்பது என்பது மனிதனுடைய கடமை, அவ்வளவுதான் கடவுள் கவலைப்படுறார். மனிதனுக்கு செய்யப்படும் அன்பு, பிறர் சிநேகம் என்று சொல்கிறோம் அல்லவா, அது பாவம். கடவுளுக்கு துரோகம் அப்படிங்கிறது தான் என்ன? நெறிக்கேடு. இப்ப நெறிக்கேடு என்றால் இந்த மனித சட்டத்தின் அடிப்படையில் செய்யப்படும் குற்றங்கள் அல்ல. இங்க சொல்றாரு மார்க்கு ஏழு ஏழு. இதை குறித்து நாளை தொடர்ந்து பார்ப்போம்.